இட்டடி எல்லாம் ஏற்றமிழாக எடுத்தடியாவும் இசை தமிழ் பாட எட்டடி வேங்கையின் எழிலார் தோற்றம் எட்டடி வேங்கையின் எழிலார் தோற்றம் என்றும் நாடக என்றும் நாடக தீந்தமிழாய பட்டத்தை கூறும் பாங்குடன் அன்பும் படைத்தவன் எங்கள் சிதம்பரநாதன் படைத்தவன் எங்கள் சிதம்பரநாதன் ஒட்டிய தமிழை உடலுடன் தூக்கி ஒட்டிய தமிழை உடலெடும் தூக்கி உருசிய நாட்டினில் விருத்ததை கேட்டோம் சிரிக்கும் இதழும் தமிழர் சிரிக்கும் சிந்தனை இதயம் தமிழ் சிந்திக்கும் சுருக்கம் முதலில் சுருக்கம் முதலில் விழுந்தழுங்காளை தொடரும் தமிழ் தமிழ்நதி பெருகும் தொடரும் நதி பெருகும் கண்கள் தமிழாய் திறக்கும் திறக்கும் கண்கள் தமிழாய் திறக்கும் திகழும் புருவம் தமிழ்வில் தொடுக்கும் திகழும் புருவம் தமிழ்வில் தொடுக்கும் பிறக்கும் மொழியில் தமிழ் பூ மலரும் பிறக்கும் மொழியில் தமிழ் பூ மலரும் பீடு தோற்றம் தமிழனை காக்கும் திருக்குறளை போல ஒரு பொருளும் இல்லை மூவாத கூத்தும் இல்லை திருக்குறளை போல ஒரு பொருளும் இல்லை மூவாத கூத்தும் இல்லை தப்பாத புறமின்றேல் வீரமில்லை தளிர் போலும் அகமல்லால் காதல் இல்லை எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை